Hey guys, welcome back to our channel. Case அடுப்பு இல்லாமல் விறகடுப்பில் இன்றைக்கி நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வாங்க இப்போ வீடியோ போகலாம். கடலாம் எரியுது. இந்த மாதிரி ஏன் துணி கட்டியிருக்கேன் அப்படின்னா, பனி ஓவராக இருக்குது நண்பர்களே. பனி ஓவராக இருக்குது, அதனால தான் இந்த மாதிரி துணியை காதில் கட்டியிருக்கேன். எனக்கு வேறு சளி ஒரு நாள் குறைய மாட்டேங்குது, அதனால. ஓகே நண்பர்களே, விறகடுப்பில் எப்படி வேலை பார்க்குறேன்னு பார்க்கலாமா?
வேலை ஆரம்பிக்கிறப்போ என்னவோ கேஸ் அடுப்பில் தான் நண்பர்களே ஸ்டார்ட் பண்ணேன். கேஸ் தீர்ந்து போச்சு, வேறு வழி இல்லாமல் விறகடுப்பில் வேலை பார்க்க வேண்டியதாயிருச்சு. சாதா விறகடுப்பில் வேலை பார்க்குறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே கஷ்டமான விஷயம் நண்பர்களே.
தீ கண்ணு போயுது.
சாதாரணமாகவே எங்கள் வீட்டில் ஃபுல்லாகவே நான் கேஸ் அடுப்பில் தான் நண்பர்களே வேலை பார்ப்பேன். இன்றைக்கி என்னமோ திடீர்னு இருந்தாக்கில் கேஸ் தீர்ந்து போச்சு. கரெக்டாக கடலை வேக வச்சு எடுக்கவும் காப்பி காய்ச்சி இறக்கவும் கேஸ் தீர்ந்து போச்சு நண்பர்களே. இனி சோறு வைக்கணுமே, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் உடனே மாமிக்கிட்ட சொல்லி விறகடுப்பில் தீ மூட்ட ஆரம்பிச்சிட்டேன். அவங்க தான் தீ போட்டு தந்தாங்க. ஆரம்பத்தில் சொல்கிற மாதிரியே விறகடுப்பில் வேலை பார்க்குறதுங்கிறது எனக்கு ரொம்பமான கஷ்டம். அதுக்கப்புறமா வெஜிடபிள்ஸ் எல்லாம் பாதியாக கட் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த கேப்பில் தான் கேஸும் தீர்ந்து போச்சு. சரி, விறகடுப்பில் சாப்பாட்டுக்கான வேலையை ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறமா கேப்பில் வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணிடலான்னு வெங்காயம் கட் பண்ணி கட் பண்ணி தீ மூட்டி தீ மூட்டி வேலை பார்த்துட்டு இருந்தேன் நண்பர்களே. இன்றைக்கி வேறு ஃப்ரைடேவா, குழந்தைங்களுக்கு ஸ்கூல் உண்டு. நம்ம சரி லேட்டாக வச்சலான்னு பார்த்தா அதுக்கும் வழி இல்லாமல் போயிருச்சு. குழந்தைக்காக கஷ்டப்பட்டு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விறகடுப்பில் வேலை பார்த்து ஒரு வழியாக சமையல் வேலையை ஆரம்பிச்சிட்டேன் நண்பர்களே. சோறு பார்த்திங்கன்னா ஜெயா அரிசி வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஆல்ரெடி கொஞ்சம் நேரம் கேஸ் அடுப்பில் வச்சுருந்தேன். அதுலேருந்து இறக்கும் போதே கொதிச்சுட்டு தான் இருந்து இனி கொஞ்ச நேரத்தில் வெந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாம் நண்பர்களே, சோறு வெந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். இனிமேல் அதை லைட்டாக பிதுக்கி பார்க்கணும். பிதுக்கி பார்த்துட்டு நல்லா பிதுங்குச்சுன்னா சோறு வெந்துருச்சுன்னு அர்த்தம். வெந்துருச்சுன்னா நம்ம வடிச்சிடலாம். எப்படி வடிக்கிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். நம்ம முன்னோர் காலத்துல எல்லாம் சாப்பாடு இந்த மாதிரி விறகடுப்பில் வச்சு வடித்து தான் சாப்பிடுவாங்க நண்பர்களே. அதான் ரொம்பவும் ஹெல்தி கூட. இப்போல்லாம் மேக்ஸிமம் நிறைய பேர் குக்கரில் வச்சு சாப்பிடுவாங்க. அதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப கேடு நண்பர்களே. நானுமே சில நேரம் அவசரமாக வேலையை முடிக்கணும் அப்படிங்கிறப்ப குக்கரில் தான் வேலை பார்க்குறது. அதெல்லாம் உடம்புக்கு நல்லதில்லைன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறது, நம்ம இந்த காலத்தில் யார் அதெல்லாம் பார்க்குறா இல்லை நண்பர்களே. இந்த மாதிரி இருந்தால் தான் பட்டாதான் திருந்துவோம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி கேஸ் இல்லைன்னா தான் உனக்கு விறகடுப்போட மகிமை தெரியும், கரண்ட் இல்லைன்னா தான் அம்மி ஆட்டோர்களுக்கு மகிமை தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு நண்பர்களே. சாதம் வடித்து அதோட வேலையை முடிச்சுட்டேன் நண்பர்களே. சோறு வெந்துருச்சு, அதனால் சோறு வடித்து வச்சுட்டேன். அது அப்படியே இருந்து வடியட்டும். அந்த கேப்பில் நம்ம கறிக்கான வேலையை பார்த்துடலாம்.
கறி என்ன வைக்க போகிறேன் அப்படின்னா முக்கு கடலை கறி நண்பர்களே. எல்லாரும் இதை கொண்ட கடலை அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர்ல எல்லாம் மேக்ஸிமம் இதை நாங்கள் முக்கு கடலை அப்படின்னு தான் சொல்லுவோம். அந்த ரெசிபி தான் பண்ண போகிறேன். ஈஸியாக அந்த வேலை தான் எனக்கு முடியும் போல் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா காலையில் குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்காக கடலை தான் அவிச்சு வச்சுருந்தேன். அப்போது அந்த கடலை மிச்சம் நிறைய இருந்துச்சா, கேஸ் வேறு தீர்ந்து போச்சு. அப்போ ஈஸியாக என்ன வேலை பண்ணுறது, எப்படியும் மீன்காரர் வந்த அப்புறம் தான் நம்ம மீன் வாங்கி சமைக்க போகிறோம். அவசரத்துக்கு இதை வச்சே பண்ணிடலான்னு சொல்லிட்டு அந்த கடலையை வச்சு தானே கறி வைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஓ கடவுளே, ஒரு நாள் விறகு அடுப்புல வேலை பார்த்ததுக்கே இந்த கஷ்டமா. ரெண்டாவது பா
அங்க போய் ஒரு ஒதுங்கி வை, இதை பார்த்துக்கிட்டு நீங்கி வை. இது
வேற அம்மைய கண்ணுல இருந்து கண்ணீரா வருது. மக்களே, கடலையை வேஸ்ட் பண்ணாம சாப்பிடு. உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்தரிக்காய் கூடையில வெய்யட போச்சு. கத்தரிக்காய் எட்டி உதைக்க அழுதுடுச்சு. அம்மைக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு வா மோள. அம்மா வந்து கொஞ்ச நேரம் சிரிச்சிடுச்சு. சிரிச்சிடுச்சு. அம்மா வந்து கொஞ்ச நேரம் சிரிச்சிடுச்சு. உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்தரிக்காய் கூடையில தூங்க போச்சு. கத்தரிக்காய் எட்டி ஒதுக்க அழுதுடுச்சு. அம்மா வந்து கொஞ்ச நேரம் சிரிச்சிடுச்சு.
ஃபைனலி கறிக்கான வேலை முடிஞ்சிருச்சு நண்பர்களே. வடிய வச்சுருந்த சாதத்தை நிமித்து எடுத்து வச்சுட்டேன். இனி கறியும் அடுப்புலேருந்து கொதிச்சிட்ருக்கு. கறி கொதிச்சதுமே இறக்கிட்டு அதுக்கப்புறமா குழந்தைக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்ற சாப்பாடு எல்லாமே எடுத்து வச்சுட்டு அவளை ஸ்கூலுக்கு கிளப்ப வேண்டியிருக்கு. அதனால் அவளை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு இவளையும் அரை கிளாஸில் கொண்டுட்டு அதுக்கப்புறமா தான் நமக்கு ரெஸ்ட்டு. அது வரைக்குமே கொஞ்சம் பிஸியாக தான் இருப்போம். காலையில் ரொட்டீன் எங்களுக்கு டெய்லி இப்படி தான் நண்பர்களே போயிட்டுருக்கு. டெய்லி கேஸ் அடுப்பில் போகும், இன்றைக்கி விறகு அடுப்பில் போகுது, அவ்வளோதான் வித்தியாசம்.
அம்மா, என்ன வச்சிட்டு இருக்கீங்க?
பிள்ளை, கடலைக்கறி.
கடலைக்கறியா?
ஆமாம், கடலைக்கறி.
காலையில் அவசர அவசரமாக விறகடுப்பில் எப்படியோ ஒரு வழியாக சோறும் கறியுமா வச்சுட்டேன். இனி மீன்காரர் வந்த அப்புறம் மீன் கறி வைக்கணும். அதுக்கு இனி தனியாக மறுபடியும் விறகடுப்பில் வேலை பார்க்க வேண்டியிருக்கு. பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. டெய்லியுமே எங்கள் வீட்டில் நாங்கள் மீன் வாங்குகிறோம். ஸோ இனி அடுத்த நாள்ல இருந்து மீன் வீடியோ போடலாம் அப்படிங்கிற ஐடியாவும் இருக்குது. போடலாமா இல்லையாங்கிறத சொல்லுங்கள்.